தவக்காலம் முதல் ஞாயிறு, சோதனைகள் மூன்று. சோதனை. தவக்காலத்தின் முதல் ஞாயிறன்று எப்பொழுதுமே நமக்கு தியானிப்பதற்கு இயேசு கிறிஸ்து தரக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? சோதனைகளை நீ எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், சோதனைகள் என்ன, அதை எப்படி நீ தெரிந்து கொண்டு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை பற்றித்தான் கற்றுத்தருகின்றார். சோதனை என்பது அலகை செய்கின்ற மிக மோசமான வேலை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சோதனை என்பது அலகை நம்மை வீழ்த்துவதற்காக விரித்து வைத்திருக்கின்ற, நயவஞ்சகமாக விரித்து வைக்கின்ற வலை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சோதனையை அலகைதான் செய்கிறது என்று புரிந்து கொண்டால் போதும், அந்த சோதனையை எவ்வாறு மேற்கொள்ளலாம் என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுத்தருவார். இன்றைய நாளில் பார்க்கும் பொழுது இந்த சோதனையை ஆண்டவராகிய கடவுளுக்கே, இயேசு கிறிஸ்துவுக்கே பிசாசு வலை விரிக்க பார்க்கிறது. எப்படி சோதனைகளை தந்து வலை விரித்து அவரை வீழ்த்த பார்க்கிறது என்பதைத்தான் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லித் தருகின்றார். இயேசு கிறிஸ்துவாகிய நான் எவ்வாறு அந்த வலையை தெரிந்து கொண்டு அதை மேற்கொண்டேனோ, அதே போன்ற இந்த தவக்காலத்தில் அலகை உங்களுக்கு நிறைய வலைகளை விரிக்கும். அந்த வலைகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும் என்பதைத்தான் இயேசு சொல்கின்றார். அப்படி அலகை இயேசு கிறிஸ்துவுக்கு எத்தனை வலைகளை விரித்தது தெரியுமா? மூன்று சோதனை வலைகளை விரித்தது. அது என்னென்ன சோதனை வலைகள் என்று கேட்டால், உடல் சோதனை வலை, அறிவு சோதனை வலை, ஆன்ம சோதனை வலை என்ற மூன்று வலைகளை விரித்து வைத்து இயேசுவை வீழ்த்த பார்க்கின்றது. அந் இயேசு கிறிஸ்து எவ்வாறு அதிலிருந்து மீண்டு வந்தார் என்பதையும், மீளாமல் இருந்த சில பேர் எப்படி வீழ்ந்து போனார்கள், அதற்கு உட்பட்டு சோதனைகளுக்கு உட்பட்டு எப்படி வீழ்ந்து போனார்கள் என்பதை பற்றியும் பைபிளிலிருந்து இன்று நாம் சில நிகழ்வுகள் வழியாக தியானிக்கப் போகின்றோம். ஒவ்வொன்றாக தியானிப்போமா? முதலாவது உடல் சோதனை. அலகை நம்மை வீழ்த்துவதற்கு முதலில் பயன்படுத்துவது நமது உடலைத்தான். ஏனென்று கேட்டால், இந்த உடல் தான் அழிந்து போகக்கூடிய ஒரு கடவுள் படைத்திருந்தாலும் கூட கட தானாக அழிவை தே தேடிக்கொண்டது நமது உடல் தான். ஆகவே மிகவும் பலகீனமாக இருப்பது எதுவென்று கேட்டால் நமது உடல். ஆகவே பலகீனமானதை பார்த்துத்தான் அலகை தனது முதல் சோதனை வலையை விரிக்கிறது. அப்படி இயேசு கிறிஸ்துவுக்கு அது முதல் விரி விரித்த வலை எது தெரியுமா? அவர் மிகவும் பசியுற்றிருந்தார், நாற்பது நாட்கள் நோன்பிருந்து என்று தெரிந்து கொண்டு உடல் பலகீனமாக இருக்கிறார் என்று சொல்லி அவருக்கு நீர் இந்த கற்களை அப்பமாகும்படி செய்யும் என்று சொல்லி உடல் பலகீனத்தை பயன்படுத்தி சோதனையை தர தயாராகின்றது. ஆனால் இயேசு கிறிஸ்து மனிதன் அப்பத்தினால் மட்டும் வாழ்வது இல்லை, அதாவது உடலை சார்ந்து வாழக்கூடாது என்று தெளிவுபடுத்த அந்த சோதனையை மேற்கொள்கின்றார். ஆக இயேசு கிறிஸ்து பிசாசு விரித்த முதல் உடல் சோதனை வலையில் வெற்றி பெற்றார் என்பதை நாம் காண்கின்றோம். அதுவே பைபிளுக்குள் சென்று பார்ப்போமே. சில பேர் பிசாசு விரித்து வைத்த வலையில் வெற்றி பெறாமல் போனார்கள். எப்படி என்பதை தியானிப்போம். உடல் என்பது ஐம்புலன்களை கண் கொண்டது. கண், காது, மூக்கு, நா மற்றும் தொடுதல் உணர்வு என்ற ஐந்து புலன்களை கொண்டது. இந்த ஐந்து புலன்களில் சிக்கிக் கொண்டவர்கள் எவ்வாறு அழகை விரித்த வலையில் சிக்கிக்கொண்டு வீழ்ந்து போனார்கள் என்பதை தியானிப்போம். முதலாவது கண். ரெண்டு சாமுவேல் புத்தகம் பதினோராவது அதிகாரத்தில் பார்க்கின்றோம். தாவீது ஒரு நாள் மாலை வேளையில் தூங்கி எழுந்த பிற்பாடு மொட்டை மாடியில் சென்று உலா போகின்றார். அப்படி உலா போனபோது அவர் எதேச்சியாக ஒரு அழகான பெண் குளித்து கொண்டிருப்பதை பார்க்கின்றார். பார்த்தவர் அப்படியே சென்றிருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பார்த்ததை கண்ணால் பேய் வலை விரித்தது. பார்த்ததை யோசிக்க ஆரம்பிக்கின்றார். இந்த பெண் எவ்வாறு இவ்வளவு அழகாக இருக்கின்றார் என்று கண்ணால் செய்த பாவத்தை அப்படியே உருப்போட்டு உருப்போட்டு வளர்த்து மிகப்பெரிய ஒரு விபச்சார பாவத்தையே அந்த பெண்ணுடன் சேர்ந்து செய்து விடுகின்றார். இது கடவுளுக்கு எதிரான பாவமாக மாறி அவருக்கு மிகப்பெரிய தண்டனையை பெற்று தந்தது. ஆகவே பிசாசு கண்ணால் விரித்த வ- வலையில் தாவீது சிக்கி சீரழிந்தார். இரண்டாவது காது. தொடக்க நூல் புத்தகம் மூன்றாவது அதிகாரத்தை பாருங்கள். அங்கு பாம்பு என்னும் பிசாசு காதால் வலை விரிக்கிறது. யாருக்கு? ஏவாளுக்கு. ஏவாள் என்ன செய்திருக்க வேண்டும்? பாம்பு வந்து பேசும் பொழுது இது நயவஞ்சகம் மிக்கது, கடவுள் பேச்சைத்தான் நான் கேட்க வேண்டும், இந்த பேச்சை கேட்கக்கூடாது என்று விலகி இருக்க வேண்டும். செய்யவில்லையே. காதை கொடுத்தார். பாம்பு காதில் வலையை விரித்தது. சிக்கினார், சின்னா பின்னப்பட்டு அது விரித்த வலையில் விழுந்து விட்டார். மூன்றாவதாக மூக்கு. தொடக்க நூல் புத்தகம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திற்கு சென்று பார்க்கின்றோம். அங்கு ஈசாக்கும் அவரது மனைவி ரெபேக்காவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு புதல்வர்கள். மூத்தவர் எசாயா, இசாவோ. அவர் என்ன செய்கின்றார்? அவருக்குத்தான் ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று ஈசாக்கு விரும்புகின்றார். ஆனால் ரெபேக்கா இளைய மகன் யாக்கோப்புக்கு கிடைக்க வேண்டும் என்று விரும்பி என்ன செய்கின்றார்? அந்த மூத்த மகனுடைய ஆடையை அவர் மீது போர்த்தி, யாக்கோப்பின் மீது போர்த்தி ஈசாக்கிடம் அனுப்பி ஆசீர் பெறுவதற்காக அனுப்புகின்றார். அப்படி எந்த ப எந்த புலன்கள் வழியாக பாவத்தில் விழுவதற்கு ரெபேக்கா தூண்டிவிட்டார் தெரியுமா? ஈசாக்கு தன் இளைய மகனை கட்டி அணைக்கும் பொழுது எஸ் மூத்த மகன் உடுத்தியிருந்த உடையின் வாசம், அவரது வாசம் இவர் மீது படர்ந்திருந்ததால் ஈசாக்கு என்ன நினைத்துக் கொண்டார்? மூத்த மகன் தான் வந்தார் என்று சொல்லி உடனடியாக ஆசி வழங்குகின்றார். ஆக மூக்கின் வழியாக பாவத்தை தூண்டிவிட்டவர் ரெபேக்கா என்பதை உணர்ந்து கொள்வோம். நாமும் சில சமயங்களில் நுகர்தலின் வழியாக கூட நமது சிந்தனை மாறுபட்டு பாவத்தில் விழலாம் என்பதை இந்த நிகழ்ச்சி நமக்கு சுட்டி காட்டுகின்றது. நான்காவதாக நாக்கு. ஒன்று சாமுவேல் புத்தகம் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் சென்று பார்க்கும் பொழுது ஏலியின் புதல்வர்களை பார்க்கின்றோம். அந்த புதல்வர்கள் ஆண்டவருக்கென்று படைக்கப்பட்ட கொழுப்பு நிறைந்த உணவுகளையும் இறைச்சிகளையும் ஆண்டவருக்குத்தான் முதலில் படைக்க வேண்டும். இவர்கள் என்ன செய்கிறார்கள்? அந் அவ்வாறு வெந்து கொண்டிருக்கும் பொழுது, அடுப்பில் வெந்து கொண்டிருக்கும் பொழுதே கொக்கிகளை விட்டு கறியை எடுத்து இறைச்சிகளை எடுத்து உண்பது அல்லது படையல் பொருட்களை எடுத்து உண்பது போன்று தரித்திரமான காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள். போசன பிரியத்தில் ஈடுபட்டு கடவுளுக்கு விரோதமான பாவத்தை செய்து அவர்கள் பாவம் செய்து வலையில் விழுந்தார்கள். நாக்கு என்ற பாவத்தில் விழுந்தார்கள். கடவுள் பிசாசானவன் நாக்கில் வலையை விரித்து வைத்தான், அவர்கள் விழுந்தார்கள். ஏலியின் புதல்வர்களின் சந்ததி அதோடு அழிந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். இறுதியாக உடல். தொடக்க நூல் புத்தகம் தொடக்க நூல் புத்தகத்தில் நாம் பார்க்கின்றோம். பொத்த பத்தொன்பது பத்தொன்பதாவது அதிகாரத்தில் பார்க்கின்றோம். சோதோ கொமோரா நகரங்கள் பார்த்தீர்கள் என்றால் உடல் இச்சைகளுக்கு பேர் போன நகரங்களாக இருந்தது. கடவுள் எச்சரிக்கை விடுத்தும் கூட அந்த மக்கள் திருந்தவே இல்லை. ஆகவே கடவுள் அந்த உடல் இச்சைகளின் பொருட்டு பிசாசானவன் அவர்களுக்கு உடல் இச்சையின் மூலமாக வலையை விரித்து வைத்தான். அந்த வலையில் இந்த இரண்டு நகரங்களும் சிக்கி அதோடு அழிந்தன. இன்று வரை அவைகள் எழுந்து நிற்கவில்லை என்பது உறுதி. ஆக பிசாசு முதலில் தனது வலையை விரிப்பது நமது உடல் பலகீனத்தில், கண் காது மூக்கு நா தொடுதல் உணர்வில் விரிக்கிறது. எச்சரிக்கையாய் இருந்து கொண்டால் தப்பிப்போம், இல்லை என்றால் இந்த தவக்காலத்தில் வீழ்ந்து விடுவோம் என்பதை உணர்ந்து கொள்வோம். இரண்டாவது சோதனை அறிவு சோதனை. ஏழு தலையான பாவங்கள் என்னவென்று நமக்கு தெரியும். அதாவது மனிதன் உடலில் செய்யாத பாவத்தை தனது சிந்தனையில் அல்லது அறிவில் செய்கின்றான். இதுதான் அறிவு சோதனை. ஒருவேளை பிசாசு உடல் பலகீனத்தில் வலையை விரித்து அதில் நாம் வென்று விட்டோம் என்று வைத்துக் கொள்வோமே, இதை நம்பி பிரயோஜனமில்லை, அடுத்த வலையை விரிக்கலாம் என்று பிசாசு விரிக்கும் அடுத்த வலைதான் அறிவு சோதனை. மனிதன் எப்பொழுதுமே நான் அறிவாளி, தலை சிறந்தவன், எனக்கு நிகர் யாரும் இல்லை என்ற ஈகோ என்ற ஒரு அகந்தை அவனிடம் இருந்து கொண்டே இருக்கும். அந்த அகந்தை உடலோடு இல்லை, அவனது அறிவிலும் சிந்தனையிலும் இருக்கிறது. இந்த சிந்தனையை இரண்டாவதாக பயன்படுத்தி இரண்டாவது வலையை விரிக்கிறது பிசாசு. அப்படி விரிக்கும் பொழுது ஏழு தலையான பாவங்களில் சில பாவங்களை அது தேர்ந்தெடுக்கின்றது. அகங்காரம், கோபம், பேராசை, பொறாமை என்ற இந்த நான்கு தலையான பாவங்கள் உடலில் இல்லை, அவனது அறிவிலும் சிந்தையிலும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக அகங்காரத்தில் அழிந்து போன ஒரு மனிதன் கோலியாத்தை பாருங்கள். அகங்காரம் பிடித்து திரிந்தான். என்னை விட பலசாலி யாருமே இல்லை என்று அகங்காரம் பிடித்து பேசினான். ஆனால் கடவுள் அவனை ஒரே வெட்டாக வெட்டி வீழ்த்தினார். அவனது அகங்காரம் அதோடு திரிந்த த முடிந்து போனது. இந்த அகந்தை தலையில் தானே இருக்கிறது. கோலியாத்துக்கு தலையே வெட்டுப்பட்டது தாவீதின் கையால். கடவுள் நிரூபித்தார், இந்த அகங்காரம் என்னிடம் செல்லுபடியாகாது என்று. க பிசாசானது அகந்தை என்ற வலையை அவன் தலையில் விரித்தது. அவன் தலையே காணாமல் போனது. இரண்டாவது கோபம்.
கோபத்திற்கு நல்ல உதாரணம் காயின். கடவுள் காயினை அழைத்து தனிப்பட்ட விதத்திலும் கூட அறிவுரை சொல்கிறார், இப்படியெல்லாம் நீ செய்யக்கூடாது, கோபம் கொண்டிருக்கும் பொழுது பிசாசு உன் தீமை உன் வாயிற்படியிலேயே படுத்திருக்கும் என்று அறிவுரை சொல்கின்றார். அவன் கேட்ட பாடில்லை. இறுதியில் என்ன நேர்ந்தது? கோபத்திற்காக தன் தம்பியையே கொன்றான். அதோடு அவனது வாரிசும் அழிந்து போனது என்பதை நாம் பார்க்கின்றோம். மூன்றாவது பாவம் பேராசை. இந்த பேராசை பாவத்தை எங்கு பார்க்கிறோம் என்று கேட்டால், ஆகாபு ஜெசேபெல் ஆகிய இந்த அரசனும் அரசியும் சேர்ந்த சேர்ந்து செய்த அந்த பாவம். அவர்கள் என்ன செய்தார்கள்? நாபோத்து என்ற ஒரு மனிதனிடம் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. அந்த திராட்சை தோட்டத்தை பேராசை கொண்டு இந்த இரண்டு பேரும் அபகரிக்க பார்த்து சதி செய்து நாபோத்தை கொலையே செய்து விடுகிறார்கள். இறுதியில் பிசாசு பேராசை என்ற பாவத்தில் வலையை விரித்தது. இவர்கள் இருவரும் விழுந்தார்கள். அவர்களும் அழிந்து ஒழிந்து போனார்கள். அவர்கள் இரத்தத்தை கூட நாய்கள் நக்கியது என்பதை நாம் பைபிளில் படிக்கின்றோம். அடுத்த பாவம் பொறாமை. இதற்கு இலக்கானவர் யார் என்று கேட்டால் சவுல். சவுல் தாவீதின் மீது மிகப்பெரிய பொறாமையை வைத்திருந்தார். ஆகவே அவரை கொல்வதற்காக கூட தேடிக்கொண்டிருக்கின்றார். இறுதியில் என்ன நேர்ந்தது? பிசாசு பொறாமை என்ற வலையை விரித்தது. பொறாமை தீ தீயில் சிக்கி அவருக்கு அவரை சூனியம் வைத்து தற்கொலை செய்து கொண்டு மாண்டார் என்பதை பார்க்கின்றோம். ஆக பிசாசு விரிக்கும் இரண்டாவது வலை அறிவு அல்லது சிந்தனை வலை. இதில் சிக்கிக்கொண்டால் தலையான பாவங்களுக்கு இலக்காக நேரிடும். பிறகு நமக்கு மீட்பே இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது சோதனை ஆன்ம சோதனை. அதாவது கடவுளையே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய பாவம் அல்லது கடவுளே எனக்கு கீழ்தான் என்ற எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய பாவம் தான் ஆன்ம சோதனை. கடைசியாக பிசாசு விரிக்கும் வலைதான் இந்த ஆன்ம சோதனை வலை. ஒருவேளை உடல் சோதனையிலும் அறிவு சோதனையிலும் வென்றுவிட்டாலும் கூட மூன்றாவதாக கடவுளையே நேரடியாக தாக்கக்கூடிய ஒரு வேலையை பிசாசு செய்கிறது. அப்படித்தான் இயேசு கிறிஸ்துவுக்கும் செய்தது. நீரினை தண்டனிட்டு வணங்கினால் இந்த அரசாட்சி முழுவதையும் நான் உனக்கு தருவேன் என்று சொல்கின்றது. கடவுளுக்கே வலையை விரித்து கடவுளையே கடவுள் இல்லை என்று சொல்ல வைக்க பார்க்கிறது இந்த பிசாசு. அதைத்தான் இயேசு கிறிஸ்து வென்று காட்டினார். உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்காதே, ஓடிப்போ என்று சொல்லி பிசாசை விரட்டி அனுப்பிவிட்டார். ஒருவேளை நாம் இவ்வாறு விரட்ட தவறினால் நாமும் ஆன்ம சோதனைக்கு இலக்காக நேரிடும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளே வேண்டாம் என்று சொல்லித்திருந்த ஜனங்கள் தான் பாபேல் நகரத்தை கட்டி எழுப்பினார்கள், பாபேல் கோபுரத்தை கட்டி எழுப்பினார்கள். அவர்கள் கடவுளே வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனால் கடவுள் நீங்களே வேண்டாம் என்று சொல்லி எட்டு திக்கும் அவர்களை துரத்தி அடித்து விட்டார் என்பதை பார்க்கின்றோம். கடவுளே தனக்கு தனக்கு கீழ் என்ற எண்ணத்தை கொண்டு கடவுள் மீதே அதிகாரம் செலுத்து பார்க்கலாம் என்ற ஒரு எண்ணம் கொண்டிருந்ததுதான் இன்று நாம் காண்கின்ற அந்த பேய். கடவுளையே தனது அதிகாரத்திற்கு கீழ் கொண்டு வர பார்த்தது. கடவுள் அதனை விரட்டி அடித்து விட்டார். ஆக கடவுள் நம்மோடு இருந்தால் பிசாசு தருகின்ற இந்த மூன்று சோதனை வலைகளையும் நம்மால் ஜெயித்து காட்ட முடியும் என்பதைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு இயேசு கிறிஸ்து வழியாக சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்டுகின்றது. உடல் சோதனை, அறிவு சோதனை, ஆன்ம சோதனைகளை வென்று கடவுளின் பிள்ளைகளாக தவக்காலம் முழுவதும் வாழ்வோம். தவக்காலம் நமக்கு தருகின்ற சக்தி வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும்.